பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸுஆலு ஸாபி, ஏழாவது கேள்வி, மா முஸ்தஹப்பாத் அல் Udhiya, எப்படியான தன்மைகளில் ஒரு Qurbani Udhiya பிராணி இருப்பது விரும்பத்தக்கது என்பது ஏழாவது கேள்வி. அல் ஜவாப், யுஸ்தஹப்பு ஃபில் Udhiya அன் ததஹல்லா பிஹாதிஹில் அவ்சாஃப். பின்னால் சொல்லப்படக்கூடிய தன்மைகளையுடைய பிராணிகளை நாங்கள் Udhiya கொடுப்பது விரும்பத்தக்கதாகும். எப்படியான தன்மைகள்? முதலாவது அல் அஸ்மன் வல் அக்மல். நாங்கள் கொடுக்கக்கூடிய Qurbani பிராணி அது அதிகமாக கொழுத்ததாகவும் அதே போன்று அதனுடைய உடம்பு மிகவுமே பரிபூரண உடம்பை கொண்டதாகவும் இருக்க வேண்டும். அது மிக கொழுத்ததாகவும் அதே போன்று அந்த உடம்பை, அந்த குர்பானியுடைய உடம்பு பரிபூரணமான உடம்பை உடையதாகவும் அது காணப்பட வேண்டும். இப்படி நாங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய Qurbani பிராணி இருப்பது ஒரு சிறந்ததாகும், விரும்பத்தக்க ஒன்று. இதற்கு சான்றாக புகாரியிலே வரக்கூடிய ஒரு செய்தியை எங்களுக்கு கூறலாம். அபு உமாமா இப்னு சஹல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், குன்னா நுஸம்மினுல் உத்ஹியத பில் மதீனா வகானல் முஸ்லிமூன யுஸம்மினூன். அவர்கள் கூறுகின்றார்கள், நாங்கள் மதீனாவில் இருக்கும் போது Qurbani பிராணிகளை அதற்கு நன்றாக தீனி போட்டு உணவை போட்டு கொழுக்க வைத்து வந்தோம். நாங்கள் உதஹியாவுக்கு அறுக்கும் நேரத்தில் அது மிகவும் பருமனாக கொழுத்த நிலையில் இருக்க வேண்டும் என்பதற்காக நன்றாக தீனி போட்டு கொழுக்க வைத்து வந்தோம். வகானல் முஸ்லிமூன யுஸம்மினூன், அன்றைய முஸ்லிம்களும் அவ்வாறே பொதுவாக Qurbani பிராணிகளை கொழுக்க வைத்து வந்தார்கள் என்று கூறுகின்றார்கள். எனவே நாங்கள் அறுக்கக்கூடிய Qurbani பிராணி எந்த அளவுக்கு அது கொழுப்பாக கொழுத்ததாக காணப்படுகின்றதோ அந்த அளவுக்கு அது நல்லதாக இருக்கும், விரும்பத்தக்கதாக இருக்கும். எனவே கொழுத்த ஒரு ஆட்டை அல்லது மாட்டை அல்லது ஒரு ஒட்டகத்தை நாங்கள் Qurbani கொடுப்பது விரும்பத்தக்கது. அதே போன்றுதான் நாங்கள் குர்பானிக்காக வேண்டி எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த பிராணியை அது அதிக அளவிலான எடையை கொண்டிருக்க வேண்டும். அறுக்கும் போது அது அதிக அளவிலான கொழுப்பையும் எடையையும் சதையையும் அது பெற்றிருக்க வேண்டும் என்பதற்காக அதற்காக வேண்டி உணவை போடுவது ஒரு விரும்பத்தக்க விடயம்.
இரண்டாவது, ஐயகூன லவ்னுஹா பைதா, அப்படி நாங்கள் குர்பானிக்காக வேண்டி எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த பிராணி வெள்ளை நிறமாக இருப்பது விரும்பத்தக்கது. இது ஆட்டிலே எங்களுக்கு குறிப்பாக சொல்லலாம். ஆட்டிலே அந்த பிராணி, அந்த ஆடு வெள்ளை நிறமாக இருப்பது, அதாவது அதிகமான அதனுடைய நிறங்கள் வெள்ளையாக இருப்பது விரும்பத்தக்கது. இதற்கு சான்றாக அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஏற்கனவே நாங்கள் பார்த்த ஹதீஸை சொல்லலாம். வஹ நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிகபிஷைனி அம்லஹைனி அக்ரனைனி ஃபரஐதுஹு வாதிஅன் கதமஹு சிஃபாஹிஹிமா யுஸம்மி வயுகப்பிரு ஃபதபஹஹுமா பியதிஹி என்று வரக்கூடிய புகாரி முஸ்லிம் இந்த கிரந்தங்களில் வரக்கூடிய செய்தி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொம்புள்ள இரண்டு கருப்பு வெள்ளை கலந்து, அதிலும் கூடதாக அம்லஹைன் என்று சொல்லும் போது அதிகமான வெள்ளை நிறத்தை உடைய செம்பரி ஆடை Qurbani கொடுத்தார்கள் என்று வருகின்றது. எனவே இந்த ஹதீஸை அடிப்படையாக வைத்து Qurbani கொடுக்கக்கூடிய அந்த பிராணி வெள்ளை நிறமாக இருப்பது மிகவும் விரும்பத்தக்கது என்று கூறுகின்றார்கள். அதே போன்றுதான் அவ் யகூன கவாயிமுஹு வபத்னுஹு வஹவுல ஐனைஹி அஸ்வத். அதே போன்றுதான் குர்பானிக்காக நாங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த பிராணியின் உடம்பின் கவாயிம், அது உட்காரும் போது கால் மடித்து உட்காரும் இடம், அதாவது முழங்கால் பகுதி, அதே போன்று பஃபன் அதனுடைய வயிற்று பகுதி, அதே போன்றுதான் வஹவுல ஐனைஹி அதனுடைய இரு கண்களும் கண்களை சூழ உள்ள இடமும் கருப்பாக இருப்பதும், அப்படியான ஒரு பிராணி எங்களுக்கு கிடைத்தால் அந்த பிராணியை நாங்கள் அறுத்து கொடுப்பதும் விரும்பத்தக்கது. இப்படியான ஒரு நிறத்தில் ஒரு பிராணி இருந்தால் அந்த பிராணியையும் நாங்கள் Qurbani கொடுப்பது விரும்பத்தக்கது. இதற்கு சான்றாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய ஒரு ஹதீஸை எங்களுக்கு சான்றாக சொல்லலாம். அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமர பிகபிஷைன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செம்பரி ஆட்டை வாங்குமாறு ஏவினார்கள். அமர பிகபிஷின், ஒரு செம்பரி ஆட்டை வாங்குமாறு ஏவினார்கள். அந்த செம்பரி ஆடு எப்படியாக இருக்க வேண்டும்? அகரன், கொம்புள்ளதாக இருக்க வேண்டும், கொம்பு வளர்ந்ததாக காணப்பட வேண்டும். யதஉ ஃபீ சவாதின், அது கால் மடித்து உட்காரும் போது அந்த கால் மடித்து உட்காருகின்ற முழங்கால் பகுதி கருப்பு நிறமாக காணப்பட வேண்டும். வயபுருக்கு ஃபீ சவாதின் வயந்துரு ஃபீ சவாதின், அதே போன்று அந்த ஆடு அதனுடைய வயிற்று பகுதி கருப்பு நிறமாக காணப்பட வேண்டும். வயந்துரு ஃபீ சவாதின், அது பார்க்கின்ற இடம் கருப்பு நிறமாக காணப்பட வேண்டும். அதாவது கண்ணுடைய இடம், அதை சுற்ற இருக்கின்ற இடம் அப்படியே அது கருப்பு நிறத்தினால் காணப்பட வேண்டும். ஃபஉதிய பிஹி லியுضஹிய பிஹி, இப்படியான தன்மை கொண்ட ஒரு ஆடு Udhiya கொடுப்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கொண்டு வரப்பட்டது. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஆட்டை பற்றி எப்படி சொல்லுகின்றார்கள்? அதனுடைய வயிற்றுப்பகுதி, அதனுடைய அது உட்காரும் போது அது படக்கூடிய முழங்கால் பகுதி, அதே போன்று அதனுடைய கண்ணை சூழ உள்ள பகுதிகள் கருப்பு நிறத்தால் இருப்பது, அதே போன்று அதனுடைய அடுத்த பகுதிகள் வெள்ளையாக இருப்பது. இப்படி ஒரு மிருகம், இப்படி ஒரு நாங்கள் உதஹியாவுக்காக எடுத்துக்கொள்ளப்படக்கூடிய மிருகம் இருப்பது விரும்பத்தக்கது. இது கூடுதலாக ஆடுகளில் காணப்படும். இது இரண்டாவது. மூன்றாவது, அத்ததுஹியத்து பிஸ்ஸகரி அஃஸலு மினல் உன்சா, குர்பானிக்காக தெரிவு செய்யப்படும் பிராணி பெண்ணை விட ஆணாக இருப்பது விரும்பத்தக்கது. நாங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஆடு, மாடு, ஒட்டகம் போன்றவைகளின் பெண்ணை விட ஆணை தேர்வு செய்வது மிகவும் விரும்பத்தக்கது. ஏனென்று சொன்னால், فَالذَّكَرُ مِنْ بَهِيمَةِ الْأَنْعَامِ مَرْغُوبٌ فِي لَحْمِهِ أَكْثَرُ مِنَ الْأُنثَى. பொதுவாக ஆடு, மாடு, ஒட்டகங்களாகிய இந்த பஹீமத்துல் அன்ஆம் என்று சொல்லப்படக்கூடிய பிராணிகளின் ஆண் வகைகளில் அதிகமான இறைச்சி காணப்படும் வளமை காணப்படுகின்றது. ஆணினத்துடைய அந்த வகைகளிலே அதிகமான இறைச்சி காணப்படுவது வளமை. பெண்ணை விடவும் ஆணில் இறைச்சி காணப்படும் என்ற நோக்கிலே நாங்கள் ஆணை தெரிவு செய்வது விரும்பத்தக்கது. இதற்கு சான்றாக எந்த ஹதீஸை எங்களுக்கு சொல்லலாம்? அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மேல் சொன்ன ஹதீஸ். அதாவது அதிலே அவர்கள் கேட்கின்றார்கள், எந்த ஒரு அடிமையை விடுதலை செய்வது சிறந்தது என்று கேட்கின்றார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கூறுகின்றார்கள்? தன் எஜமானிடத்தில் பெருமதி மிக்கதும் அதே போன்று விலையில் மிக விலை கொண்டதும் என்று கூறுகின்றார்கள். எனவே எந்த இந்த பிராணிகளில் எந்த பிராணி மிகவுமே இறைச்சி கூடுதலாக காணப்படுகின்றதோ அந்த பிராணி விலையில் அதிகமாக இருக்கும், விலையில் பெருமதி வாய்ந்ததாக இருக்கும். எனவே அதை நாங்கள் வாங்கி Udhiya கொடுப்பது சிறந்தது. எனவே இப்படியான தன்மைகளை கொண்ட உதுஹியாவை, குர்பானியை நாங்கள் அறுத்து பலியிடுவது, குர்பானி கொடுப்பது மிகவும் சிறந்தது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.